வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற திருக்கோயில் திருச்சிராப்பள்ளிக்கு அடையாளமாக விளங்கும் மலைக்கோட்டையில் உள்ள தாயுமானவர் சுவாமிகள் கோயில் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த பதிவு போட்ட முன்தினம் திருச்சிராப்பள்ளியில் மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் இருக்கிற திருப்பைஞ்ஞீலி கோயில் பற்றி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அப்போ இந்த ரோடு ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியாக போகிறதுனால ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. துவாக்குடிக்கு பக்கத்தில் இருக்க திருநெடுங்களம் போகும்பொழுதும் இந்த ரூட்டில் தான் போவோம். இப்போ கொஞ்சம் இந்த ரோடை ஃப்ரீயாக பார்க்க முடியுது. திருச்சிராப்பள்ளி காந்தி மார்க்கெட் நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ அந்த தெரிகிற வளைவில் நம்ம என்ட்ரானோன்னா நேராக பெரிய கடை வீதி. இந்த வீதி வழியாக போகும்பொழுது நமக்கு மலைக்கோட்டை வியூ நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால நான் இப்படி இந்த பக்கம் வந்தேன். காலையில் 7 மணி அளவில் இருக்குது. இருந்தாலும் இந்த ரோடு ரொம்ப பிஸியாக இருக்குது. தீபாவளி நெருங்கிறதுனால வியாபாரங்கள் அதிகமாக இருக்குது. இந்த ரோடு எப்பயுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். அதுவும் பீக் நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கன்ஜஸ்டடாக இருக்கும். தீபாவளி சீசனுங்கிறதுனால கடைகள்லாம் திறந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளார வண்டிகளை அலோவ் பண்ண மாட்டாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. இப்போ நம்ம மலைக்கோட்டையோட வியூவை பார்க்க முடியுது. இங்கேருந்து ரொம்ப அழகாக தெரியும். என்னோடய பைக்கில் ஃபிட் பண்ணியிருந்த கேமரா ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கும். அதனால் மலைக்கோட்டை மேலே சூரிய வெளிச்சம் அதிகமாக படுறதுனால ரொம்ப கிளியராக எடுக்க முடியல. பட் நிறுத்தி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மொபைல்லேருந்து எடுத்தேன். அந்த கிளிப் ரொம்ப கிளியராக இருக்கும். எல்லா கோயில்களையும் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, செல்ஃபோன் அலௌடு கிடையாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நியாயமான விஷயம்தான். ஆனால் மூலஸ்தானத்தையோ மற்ற சன்னதிகள்லையோ நம்ம சாமி சிலைகளை எடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு நியாயமான பாயிண்ட்டாக தெரியுது. அதுக்காக கோயில்களில் உள்ளுக்குள்ளார யூஸே பண்ணக்கூடாதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் தளர்த்தலாம். இல்லைன்னா மக்களுக்கு நாங்கள் எப்படி சொல்ல முடியும், எப்படி வர்றது, இந்த கோயில் அமைப்பு எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு காட்சிகள் காட்டி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு இந்த மாதிரி காணொளிகள் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அவங்க முன்னாடியே பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடு வருவாங்க. மலைக்கோட்டையில் காலை சூரிய வெளிச்சம் பட்டு அப்படியே கோல்டு மாதிரி மின்னுது. இப்போ நேராக போயிட்டு லெஃப்ட்டு திரும்பினோன்னா அங்கே பிரதான வாசல் இருக்கும். அது வழியாக நம்ம படிக்கட்டுகள் வழியாக ஏற ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்ட்ரீட்டில் தான் சாரதாஸ், மங்களன் மங்கள் இது போன்ற பெரிய கடைகள் இருக்குது. நான் அப்படியே நேராக போயிட்டு தெப்ப குளத்தை சுற்றிக்கிட்டு இந்த ரோடுக்கு பேரலாக இருக்கிற அடுத்து ஆண்டார் வீதி வழியாக உள்ளே போயிட்டு இன்னொரு ஒரு ரூட்டில் நான் ஏற போகிறேன். ஆக்சுவலாக இந்த பிரதான வாசல் வழியாக கொஞ்சம் படிக்கட்டுகள் ஏறும்பொழுது அந்த ரோடு கிராஸ் ஆகும். நாங்கள் அங்கே பைக்கை நிறுத்திட்டு அங்கேருந்து ஏறலான்னு சொல்லிட்டு நானும் எனது நண்பரும் பிளான் பண்ணியிருந்தோம். எனது நண்பர் இயற்கை விவசாயி மனோகர் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே தெப்ப குளத்தை ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இந்த ஊருக்கு திருச்சிராப்பள்ளின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த கோயில்களில் நான் படித்த தகவல்கள் எப்படி சொல்லுதுன்னா, ராவணனுடைய சகோதரன் திரிசரன் அப்படின்னு ஒரு அரசர் இருந்திருக்காரு. அவர் இங்கே இருக்கிற சுவாமிகளை வணங்கி பல பேர்கள் பெற்றிருக்காரு. அவர் அரசு பண்ண இடம்ங்கிறதுனால திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற பேர் வந்திருக்கு.
நண்பரை பார்த்தாச்சு. அப்படியே மலைக்கோட்டை போகிற பாதையில் போயிட்டுருக்கோம் நாங்கள். இங்கேருந்து மலைக்கோட்டையோட வியூ வந்து ரொம்ப அற்புதமாக தெரியும். நம்ம பெரிய கடை வீதியாக வரும்பொழுது அந்த முன்னாடி இருந்த பிரதான வாசல் வழியாக நம்ம வந்தோம்னா அங்கே கீழே மாணிக்க விநாயகர் சன்னதி இருக்கும். ஸோ மலைக்கோட்டைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி அந்த மாணிக்க விநாயகரை பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த இடத்துல இருக்குது. அதனால் நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு கீழே இறங்கி போயிட்டு மாணிக்க விநாயகர் சன்னதியை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போவோம். அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் மலை ஏற ஆரம்பிப்போம். தாயுமானவர் சன்னதி வந்து மையத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 250 படிக்கட்டுகள் நம்ம ஏறி போகணும். திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற 13 பாடல் பெற்ற தலங்களையும் முடிக்கணுங்கிறது தான் இப்போதைய குறிக்கோள். திருச்சிராப்பள்ளி கோயிலை திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் மாணிக்க வாசகர் வந்து பாடியிருக்காங்க. மாணிக்க விநாயகர் சன்னதி இப்போ பார்க்குறோம். இங்கே அர்ச்சனை பண்ணுறவங்க இங்கே கவுண்டரில் 10 ரூபா டிக்கெட் வாங்கிக்கலாம். தாயுமானவர் சன்னதிக்கு மேலே டிக்கெட் கொடுக்கப்படும். அதே மாதிரி உச்சி பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அங்கே மேலே டிக்கெட் கொடுக்குறாங்க. தற்போதைய உய்யக்கொண்டான் திருமலை அப்படிங்கிற திருக்கற்குடி, அதை வந்து இனிஷியலாக கரன் அப்படிங்கிற ஒரு தளபதி, அதாவது திரிசரனுடைய தளபதி கட்டியிருக்காரு. நம்முடைய இந்த சேனலில் நிறைய பிளேலிஸ்ட் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் திருச்சியில் பாடல் பெற்ற சிவன் கோயில்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இந்த உய்யக்கொண்டான் திருமலை மற்றும் மற்ற கோயில்கள் பற்றிய பதிவுகள் நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரு சிறிய குன்றை வந்து அப்படியே குடைந்து அருமையாக வந்து உருவாக்கப்பட்டிருக்கு இந்த கோவில். கிபி 7ஆம் நூற்றாண்டில் மகேந்திரவர்ம பல்லவரால் வந்து குடையப்பட்ட நிறைய குடவரை கோயில்கள் வந்து நாம் இங்கே காண முடியும். தாயுமானவர் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி நூற்றுக்கால் மண்டபம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி சுந்தரேஸ்வரர் சன்னதி ஒன்று தனியாக இருக்கும். நான் கேள்விப்பட்ட தகவல்கள் மற்றும் கோயிலில் படித்த தகவல்களை நான் வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன். இதில் தவறுகள் எதுவும் இருந்தால் மன்னிக்கவும். 273 அடியில் இருக்கிற ஒரு மலைக்குன்று இது. இதில் 417 படிக்கட்டுகள் வைத்து அருமையாக அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த குன்றின் மையத்தில் இருக்கிற தாயுமானவர் சன்னதி நோக்கி போயிட்டுருக்கிறோம். இந்த கோயிலின் மூலவர் வந்து தாயுமானவர் சுவாமிகள், வடமொழியில் மாத்ரு பூதேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாள் பெயர் வந்து மட்டுவார்குழலி, அதை வடமொழியில் சுகந்த குந்தலாம்பிகை அப்படின்னு சொல்கிறாங்க. தாயுமானவர் அப்படிங்கிற பெயர் காரணம் வந்ததற்கும் ஒரு புராண வழியாக தகவல் ஒன்று போட்டிருந்தது. இந்த திருச்சிராப்பள்ளியில் வந்து ஒரு தம்பதி வாழ்ந்திருக்காங்க. ஒரு எளிமையான குடும்பம் அது. அந்த பெண் கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. கணவர் வந்து வியாபார விஷயமா வெளியூர் போயிருக்காரு. அந்த எளிய பெண் வந்து சிவன் மேலே பேரன்பு மிக்கவள், மிக பக்தி உடையவள்.
பிரசவ காலம் நெருங்குறதுனால தாயை வர சொல்லியிருக்காங்க. அப்போ தாய் வந்து இந்த ஊருக்கு வரும்பொழுது குறுக்கில் காவிரி இருக்குது. காவிரியில் வந்து வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. தாயால் வந்து வீட்டுக்கு வர முடியல. இருந்தாலும் சிவபெருமான் அந்த பெண் மீது பேரன்பு கொண்டு அந்த தாய் வடிவில் வந்து பிரசவம் பார்த்ததா சொல்கிறாங்க. காவிரி வெள்ளம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு வடிகிறதுக்கு. அப்போ ஒரு வாரம் கழித்து அந்த தாய் வரும்பொழுது தன்னுடைய உருவத்தில் இன்னொரு பெண் இருக்கிறத பார்த்துட்டு அந்த எளிய பெண்ணும் தாயும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்போ சிவன் தன்னுடைய சுயரூபத்தில் இருவருக்கும் காட்சி கொடுத்ததா புராண தகவல்கள் சொல்லுது. அதனால் பெண் வடிவில் வந்து பிரசவம் பார்த்ததுனால தாயுமானவர் அப்படிங்கிற பெயர் பெற்றதா தகவல்கள் கூறுது. பேசிக்கிட்டே படிக்கட்டு ஏறிட்டு அந்த கடைசி சிகரம் இப்போ நம்ம ஏற போகிறோம். அங்கே தான் உச்சி பிள்ளையார் இருக்கார். இப்போ இந்த இடத்துல இருந்து திருச்சிராப்பள்ளியுடைய அருமையான வியூ வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த 273 அடி நம்ம வரும்பொழுது ஒரு க்ளீன் ஏர் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் காலை நேரங்களில் வரும்பொழுது மனதுக்கு மிக இனிமையாக இருக்கும். இப்போ நாம் மலையின் தெற்கு பக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம வந்து அந்த பெரிய கடை வீதி வந்துட்டு அதுக்கப்புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்த மெயின் ஸ்ட்ரீட் வழியாக வந்த பகுதி அது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாம் வடக்கு புற பகுதி பார்ப்போம். அங்கேருந்து பார்க்கும்பொழுது நமக்கு அந்த ஸ்ரீரங்கத்துடைய 3 கோபுரங்களையும் தெளிவாக கண்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி காவிரி பாலம், பஸ்ஸு வாகனங்கள் போகிற அந்த காவிரி பாலம், அப்புறம் அதுக்கு பேரலாக இருக்கிற காவிரி ரயில்வே பாலம், இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக தெரியும். காவிரி நதியுடைய தென்கரையில் இந்த மலைக்கோட்டை அமைந்துள்ளது. வடகரையில் நமக்கு ஸ்ரீரங்கமெல்லாம் இருக்குது. நான் இந்த மலைக்கோட்டை உச்சிக்கு வர்றது இது 3வது முறை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு ரெகுலர் ஹேபிட்டாகவே மாற்றிக்கணும் அப்படின்னு தோணுது. முடிந்தவரை வீக்கெண்டில் வந்து இங்கே வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு தோணுது. நாம் வழக்கமாக வாழும் அந்த நகர சூழ்நிலை வந்து கொஞ்சம் மாசுகளோடு தான் காணப்படுது. அதனால் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி வந்து கொஞ்சம் நம்மளை ரீகைன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே மேலே உச்சி பிள்ளையார் கோயிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள். ஆக்சுவலாக இந்த மலைக்குன்றை வந்து தென் கைலாயம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருப்பைஞ்ஞீலி வீடியோ போடும்பொழுது அந்த இடமும் தென் கைலாயம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆதிசேஷனுக்கும் வாயுதேவருக்கும் நடந்த போட்டியில் கைலாயத்தில் இருந்து 8 சிகரங்கள் வந்து வேறு வேறு இடத்துல லேண்ட் ஆன மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒன்று இந்த திருச்சிராப்பள்ளி குன்று, அதுக்கப்புறம் வந்து திரு ஈங்கோய் மலை, அப்புறம் கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ரத்னகிரி ஐயர் மலைன்னு சொல்லுவாங்க, அதையும் தென் கைலாயம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். மெதுவாக இறங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இதில் சில இடங்களில் வந்து தொல்லியல் துறையுடைய போர்டை பார்க்க முடிந்தது. சில சின்னங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சின்னங்கள், இதை யாரும் டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் போர்டு பார்க்க முடிஞ்சுது. கீழே இறங்கி வரும்பொழுது ஒரு இடத்துல டீட்டெயில்டாக இந்த தல வரலாறு பற்றி ஒரு பெரிய போர்டு வைக்கப்பட்டிருந்தது. இதை மெதுவாக படித்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். என்னதான் படிக்க சொன்னாலும் மக்களுக்கு வந்து படிக்கிறத விட யாராவது சொன்னால் கேட்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த தகவல்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பதிவு பண்ண முயற்சி செய்கின்றோம். இந்த டீட்டெயில்ஸ் படிக்கும்பொழுது ஒரு புது விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. ராமபிரான் வந்து தன்னுடைய நினைவாக விபீஷ்ணனுக்கு ஒரு விமானத்துடன் கூடிய அரங்கநாதருடைய அந்த சாய்ந்த கோலத்தை கொடுத்துருக்காரு. அதை விபீஷ்ணன் தன்னுடைய சொந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போக முயற்சி பண்ணுறாரு. அப்போ இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கிற விநாயகர் அவரை தடுத்து அதை இங்கே காவேரி வடகரையில் இருக்கிற திருவரங்கத்தில் வைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போக முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் இங்கே வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இங்கே இருக்கிற நவகிரகங்கள் சூரியனை பார்த்த மாதிரி இருக்கிறதுனால இங்கே வந்து நாம் அந்த நவகிரகங்களை வழிபடும் பொழுது அனைத்து நவகிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த தலத்தில் விளங்குது. விஞ்ஞான ரீதியாக புவியியல் ஆராய்ச்சிப்படி இந்த மலை வந்து 3500 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த ஒரு அருமையான மலை குன்றாக இருக்கும். இங்கே 3 சிகரங்கள் இருக்கிறதுனால இந்த குன்றுக்கு வந்து மூத்த மலை அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அதே மாதிரி பிரம்மதேவன் வந்து வழிபட்டதுனால பிரம்மகிரி அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. திருமூலர் வழி வந்த சாரமா முனிவர் அப்படிங்கிறவர் செவ்வந்தி மலர்களால் இங்கே இருக்கிற இறைவனை வழிபட்டதுனால செவ்வந்தி நாதர் அப்படிங்கிற பேரும் இங்கே இருக்கிற இறைவனுக்கு இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் 11 பாடல் பெற்ற தலங்களை வந்து கவர் பண்ணியாச்சு. பேலன்ஸ் இன்னும் 2 தான் இருக்குது. அன்பிலாந்துறை, அப்புறம் மாந்துறை அப்படிங்கிற கோயில். அதை பார்த்துட்டோன்னா எல்லாம் முடியும். இப்போ கல்லணை ரோட்டில் இருக்கிற திருப்பால் துறைக்கு கொஞ்சம் ரெகுலராக போவோம். அதனால் அங்கே போகலாம் அப்படின்ட்டு நானும் எனது நண்பரும் வந்து கிளம்புறோம். அந்த இடத்துல அர்ச்சனை பொருட்கள் எதுவும் கிடைக்காது. ஏன்னா அது ஒரு வருமானம் இல்லாத கோயில். மக்கள் யாரும் வந்து அந்த பாடல் பெற்ற தலங்களுக்கு அவ்வளோவா வர்றதில்லை. மிக சிறப்பான தலம் அது. அதனால் திருவானைக்காவில் போயிட்டு அங்கே அர்ச்சனை பொருட்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பால்துறை போகலாம் அப்படிங்கிறது பிளான். அதனால் சென்னை பைபாஸ் வழியாக வந்துட்டு ஸ்ரீரங்கம் போகிற பாதையில் வந்துட்டு இப்போ திருவானைக்கோயில் நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துடைய இன்னொரு வாயில் இருக்குது. அங்கே வந்து நமக்கு கொஞ்சம் பூவெல்லாம் கிடைக்கும். அதனால் அங்கே பைக் பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் பூக்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய பயணத்தை வந்து திருப்பால்துறை நோக்கி நாங்கள் ஆரம்பித்தோம். கல்லணை ரோட்டில் இருக்குது. அது காவேரியுடைய வடகரையிலையும் கொள்ளிடத்துடைய தென்கரையிலையும் வரும். ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட மாதிரி இருக்கும். திருப்பாற்றுறை என்கின்ற திருப்பால்துறை அந்த கோயில் பற்றிய பதிவும் நம்முடைய அந்த பிளேலிஸ்ட்டில் திருச்சியில் பாடல் பெற்ற சிவன் கோயில்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதில் பார்த்தா தெரியும். திருச்சி சென்னை ஹைவே கிராஸ் பண்ணி நாம் இப்போ கல்லணை நோக்கி போயிட்டுருக்கோம். கல்லணை வந்து அந்த பைபாஸ்லேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். திருப்பால்துறையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் கல்லணை.
திருப்பால்துறை பற்றி நான் வந்து பதிவு போடும்பொழுது அந்த போகிற பாதையை வந்து ரொம்ப எடுக்க முடியல. ஏன்னா கேமரா இப்போ தான் ரீசெண்டாக பைக்கில் ஃபிட் பண்ணது. அதனால் அந்த பாதையை காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுலேயே நான் அதை பற்றியும் காட்டுறேன். இப்போ நம்ம பனையபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நெருங்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து லெஃப்ட்டு இறங்கணுன்னா நாம் அந்த திருப்பால்துறையை அடையக்கூடிய அந்த பாதையில் போவோம். இப்போ நம்ம காவிரியுடைய வடகரையிலேருந்து கொள்ளிடத்துடைய தென்கரை நோக்கி மெதுவாக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரோடை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப குறுகலாக இருக்குது. ஒருவேளை இந்த வாகன வசதிகள் வர்றதுக்கு சரியாக சாலை இல்லாதனால தான் இந்த இடத்துக்கு நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்களோன்னு தெரியுது. இல்லை இந்த இடத்த பற்றி நிறைய பேர் கேள்விப்படலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வருது. காவிரி கொள்ளிடத்துக்கு இடைப்பட்ட பகுதிங்கிறதுனால இது மிகவும் செழிப்பான பகுதி. இங்கே வரும்பொழுதே நமக்கு தெரியும் பசுமை நிறைந்த காட்சிகள் தான் நம்ம பார்க்க முடியும். இப்போது இந்த கொள்ளிடம் கரையோரமாகவே போயிட்டு வலதுபுறம் வந்து ஒரு சின்ன சாலை இறங்கும். அதில் நம்ம போனோம்னா அந்த திருப்பால்துறை அந்த அருமையான ஆதிமூலநாதர் கோவிலை அடையலாம். அம்மன் வந்து மோகநாயகி. இங்கே மக்கள் யாரும் அதிகமாக வராதனால இங்கே ஒரு கால பூஜை மட்டும்தான். அர்ச்சகர் வந்து காலையில் ஒரு 8:30 மணி வாக்கில் வருவார். வந்தாருன்னா ஒரு 1.5 மணி நேரம் இருப்பார், சுமார் 10 மணி வரைக்கும். அவருடைய பூஜை புனஸ்காரங்கள் அந்த ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சுட்டு 10 மணிக்கு கோயிலை பூட்டிட்டு கிளம்பிடுவாங்க. அதனால் இங்கே வர விரும்புகிறவங்க தோராயமாக ஒரு 8:30 மணிக்கு வந்துட்டால் அவர் பண்ணுற அந்த அபிஷேகங்கள்லாம் பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சிறப்பாக நம்ம வந்து திருப்தியோடு போகலாம். மிக மிக ஒரு பவர்ஃபுல்லான இடம் இது, நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது. திரு ஞானசம்பந்தர் தேடி வந்து ஒரு இடத்த பாடியிருக்காருன்னா கண்டிப்பாக அது எப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான இடமா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அர்ச்சனை பொருட்கள் எதுவும் கிடைக்காது. அதனால் வரும்போது வாங்கிட்டு வந்தால் நல்லது. திருப்பால்துறை பார்த்துட்டு அடுத்து காவிரியுடைய வடகரையில் திருச்சி சேலம் சாலையில் இருக்கிற திருவாசிக்கு ரெகுலராக போவேன். அதனால் என்னுடைய பயணத்தை இப்போ வந்து திருவாசி நோக்கி போயிட்டுருக்கு. என்னுடைய நண்பருக்கு வேலை இருந்ததுனால நாங்கள் வந்து திருப்பால்துறை பார்த்துட்டு வர வழியிலே கொஞ்சம் டிஃபன் சாப்பிட்டுட்டு, ஏன்னா 10:15 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் கிளம்பிட்டார். இப்போ நான் தனியாக வந்து திருவாசி வந்துட்டு மாற்றுரை வரதீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறது பிளானு. இந்த திருவாசி கோயில் அதோடைய அருமை பெருமைகள் பற்றி ஒரு விரிவான பதிவு நான் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் ஏற்கனவே போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைச்சா பார்க்கலாம். நான் எப்பவுமே இங்கே வரும்பொழுது அப்படியே வலதுபுறம் திரும்பி போயிடுவேன். சரி, இந்த டைம் அப்படியே ஒரு இடதுபுறமாக போய் கோயிலை சுற்றிக்கிட்டு வரலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அந்த கோயிலுடைய பிரகாரத்தை அப்படியே சுற்றிக்கிட்டு பைக்கை போய் கோயில் முன்னாடி நிறுத்தலாம் அப்படிங்கிற பிளானில் அப்படியே போயிட்டுருக்கேன். இப்போ அங்கே போயிட்டு நம்ம ரைட் ஹேண்ட் சைடு உள்ளே போனோன்னா கோயிலுடைய அந்த வாசலுக்கு போயிடலாம். திருச்சியில் 13 பாடல் பெற்ற தலங்களில் திருவாசியும் ஒன்று. புராண பெயர் வந்து திருப்பாச்சிலாச்சிரமம் அப்படிம்பாங்க. தீராத நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலமாக வந்து இது பார்க்கப்படுது.
மக்களுடைய பிரச்சனை தீருதுன்னா கண்டிப்பாக அங்கே கூட்டம் வரும். இந்த கோயிலெலாம் கொஞ்சம் கூட்டம் வரக்கூடிய கோயில் தான். அதனால் இங்கே நமக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்குரிய பொருட்கள் எல்லாமே இந்த கோயிலுடைய வாசலில் 2 கடைகள் இருக்குது, அதில் நமக்கு கிடைக்கும். தீபாவளிக்கு முன்தினமான இன்று வந்து நீங்கள் இன்றைக்கி இந்த காணொளி மூலமாக திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற 3 பாடல் பெற்ற தலங்களை பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மலைக்கோட்டையில் தாயுமானவர் அவர்களுடைய அருளும் மற்றும் திருப்பால்துறை ஆதிமூலநாதர் மற்றும் திருவாசியின் மாற்றுரை வரதீஸ்வரர் அவர்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருவாசியில் திருப்தியாக தரிசனம் பண்ணிவிட்டு என்னுடைய பயணத்தை வீட்டை நோக்கி நான் ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலாக சமயபுரம் டோல்கேட்டு போயிட்டு அங்கேருந்து சத்திரம் பேருந்து நிலையம் வந்து வீட்டுக்கு போகலாம். ஆனால் தீபாவளி டைம்ங்கிறதுனால கண்டிப்பாக ரஷ் இருக்கும், பொல்யூஷன் நிறையா இருக்கும். அதனால் கொஞ்சம் தூரம் சுற்றினா கூட பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே டுவர்ட்ஸ் சேலம் டைரெக்ஷன்லேயே போயிட்டு அங்கே வாத்தலையில் ஏற்கனவே நாம் ஒரு பதிவு பார்த்துருக்கோம், பாதாள ஈஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி காவிரி நதியை ஒட்டி ஒரு கோயில் இருக்கும். அதனால் வாத்தலை வந்து போயிடலான்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்குறோம். அந்த வாத்தலையில் தான் நான் டேர்ன் பண்ணுறேன். இந்த பாலம் என்ட்ரான உடனே வலது பக்கத்தில் பாதாள ஈஸ்வரர் கோவில் இருக்கும். வாத்தலையிலேருந்து கரூர் ரோடை பிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பிரிட்ஜ் இருக்கும். முக்கொம்பு அணை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே போகும்பொழுது நீங்கள் அந்த முக்கொம்பு காட்சிகள்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். இன்னும் வந்து காவிரியில் நீர் வந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த முக்கொம்பு ஏரியா பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ அந்த முக்கொம்பு பிரிட்ஜ் வந்து நம்ம கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு முறை இதே மாதிரி திருவாசியெல்லாம் பார்த்துட்டு போகும்பொழுது ஆடி மாதம் அப்போ நான் இந்த முக்கொம்பு பிரிட்ஜு கிராஸ் பண்ணி போனேன். அப்போ வந்து தண்ணி ரொம்ப நிறையா வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் தண்ணி வரத்து கம்மியாக இருக்குது. இப்போ ஐப்பசி மாதம் வந்து ஆரம்பிச்சிட்டதுனால இனிமேல் மழைக்காலம் தான். ஸோ அதனால் இனிமேல் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு முன்னாடி இருக்க வீக்கெண்டுங்கிறதுனால இங்கே கொஞ்சம் கூட்டமெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான். ஏன்னா அடுத்த நாள் தீபாவளின்னு சொல்லும் பொழுது இங்கே வந்து இன்றைக்கி ரஷ் அவ்வளோவா பார்க்க முடியல. மேபி நாளைக்கு நிறைய பேர் வரலான்னு நினைக்கிறேன். எல்லாம் தீபாவளிக்கு சாமி கும்பிட்டுட்டு தெம்பா பலகாரங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே நாளைக்கு நிறைய பேர் வரலாம். இப்போ நான் வந்து கரூர் திருச்சி சாலை பிடிச்சி அப்படியே ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ ஏரியாலே அப்படியே என்னுடைய வீட்டுக்கு நோக்கி போக போகிறேன். இன்றைக்கி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது. ஏன்னா போன பிளேஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ பிளேஸ். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்துடன் இனிமையாக இனிப்புகளுடன் காரங்களுடன் கொண்டாடுங்கள். சேஃபாக இருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இதுவரை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.